ஒரு புது திருப்பமா என்ன இருக்கு அப்படின்னா, அந்த மூன்று மாத சுற்றுப்பயணங்கள்ல விஜயோட சுற்றுப்பயணங்கள்ல பாண்டிச்சேரிங்கிற இடமே இடம்பெறல. ஆனா இப்போ அறிவித்த அந்த இடங்கள்ல பாண்டிச்சேரியும் இருக்கு. அண்ணாவுடைய குரல் ரொம்ப நாளாவே வந்து காணாம போயிடுச்சு. சரி, எங்க தான் போயிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்போ ஒரு புதிய பூகம்பத்தை கிளம்புற மாதிரி ஒன்று விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் இருக்கு. அந்த ரசிகர் மன்றம் எதுக்கு இருக்கு அப்படின்னா, இவர் தனி கட்சி ஆரம்பிப்பாரா? விசிகாவோட தலைவர் திருமாவளவனுக்கு ஆதரவா வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு குரல் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சமூக நீதி அரசு, திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு ஏன் திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு தமிழக அரசியல்ல வந்து மிகவும் பரபரப்பை கிளப்பி இருக்க ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னா, திமுக கூட்டணியில முறிவா? Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். நீங்க என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தினாரு. அதுக்கப்புறம் மக்களை சந்திக்கணும்னு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இப்போ இப்படி மேற்கொண்டுட்டு இருக்கும் போது விஜயோட அந்த சுற்றுப்பயணத்துல திடீர் திடீர்னு மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. டேட்டு மாத்துறாங்க, இடத்த மாத்துறாங்க, அப்புறம் வந்து இப்படி தொடர்ந்து மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கு. இந்த வகையில தான் ஒரு அரசியல்ல இன்னொரு திருப்பம்னு வந்திருக்கு. எங்க திருப்பம் அப்படின்னு பார்க்கும்போது, கரூர்னாவே செந்தில் பாலாஜி கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த செந்தில் பாலாஜி கோட்டையில இபிஎஸ் வந்து செப்டம்பர் இருபத்தஞ்சு, செப்டம்பர் இருபத்தி ஆறு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இருபத்தி ஏழு விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. இருபத்தி எட்டு பாமக தலைவர் அன்புமணி மேற்கொள்றாரு. இப்போ இதுல ஆல்ரெடி இருபத்தி ஏழாம் தேதி அன்புமணி தான் வந்து அங்க பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இருந்தாரு. விஜய்க்காக அந்த திட்டத்தை மாற்றி அவர் வேறொரு தேதியில வச்சுக்கிட்டாருங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இதுலயும் வந்து கூட்டணி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பேசு பொருளா இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ஒரு புது திருப்பமா என்ன இருக்கு அப்படின்னா, போன சுற்றுப்பயணம் அந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியே இடம்பெறல. அந்த மூன்று மாத சுற்றுப்பயணங்கள்ல விஜயோட சுற்றுப்பயணங்கள்ல பாண்டிச்சேரிங்கிற இடமே இடம்பெறல. ஆனா இப்போ அறிவித்த அந்த இடங்கள்ல பாண்டிச்சேரியும் இருக்கு. இப்போ இந்த விஜயோட சுற்றுப்பயணம் எப்படி திட்டமிட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதிகளை வந்து சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போக, அதை தொடர்ந்து அண்ணாமலை ஐபிஎஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவரு பிஜேபியுடைய முன்னாள் தலைவராக இருந்தார். அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிங்கிறது ஒரு பர பரபரப்போட இருந்துட்டு இருந்தது. தமிழ்நாடு அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியல், அப்புறம் தமிழ்நாடு என்னென்ன தப்பு பண்ணுதுங்கிறதெல்லாம் அப் டு டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் அவர் அந்த பதவியிலிருந்து விலகி இவர் நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துக்கு மாற்றப்பட்டார். அண்ணாவுடைய குரல் ரொம்ப நாளாவே வந்து காணாம போயிடுச்சு. சரி, எங்க தான் போயிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்போ ஒரு புதிய பூகம்பத்தை கிளம்புற மாதிரி ஒன்று விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் இருக்கு. இப்போ அந்த ரசிகர் மன்றம் எதுக்கு இருக்கு அப்படின்னா, இவர் தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பலருடைய மத்தியில் போயிட்டு இருந்தது. அதை வந்து செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்கும்போது, என்னங்க சார் நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்க, அது எப்போ ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஆரம்பிக்கும் போது சொல்கிறேமான்னு சொல்லிட்டு விறுவிறுப்பாக போயிட்டாரு. இவர் ஆரம்பிப்பாரா இல்லையா, அல்லது வந்து ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து பிஜேபி தரப்பிலிருந்து பெரிய அதாவது மாநில மாநிலங்கள் அவையிலேயோ அல்லது ஒரு பெரிய தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் வழங்கப்படாதனால இந்த மாதிரியான நிலைக்கு அவர் வந்துடுவாரோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சும் தான் போயிட்டு இருக்கு. பிறகு விசிகாவோட தலைவர் திருமாவளவனுக்கு ஆதரவா வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு குரல் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சமூக நீதி அரசு, திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு ஏன் திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, பிஜேபியை பகிரங்கமா வெளிப்படையா எதிர்க்கக்கூடியவரா விசிகாவும் இருக்காங்க, திமுகவும் இருக்காங்க. இப்ப எதுக்காக தமிழிசை சவுந்தரராஜன் விசிகாவுக்கு ஆதரவாகவும் தொல் திருமாவளவனுக்கு ஆதரவாகவும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இதுதான் இப்போதைக்கு தமிழக அரசியல்ல வந்து மிகவும் பரபரப்பை கிளப்பி இருக்க ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னா, திமுக கூட்டணியில முறிவா அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே பார்த்திருக்கோம். பல கட்சிகள் திமுக கூட்டணியை உடைக்கணும்னு பார்க்கும்போது இப்போ ஒரு கரூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் அப்படிங்கும்போது ஒரு பரஸ்பர உறவுடன், நல்ல நம்பிக்கையுடன், கொள்கை உறவுடன் தான் நாங்கள் வந்து பயணிச்சுட்டு வரோம். இப்போ ஒரு கூட்டணி தர்மங்கிறது ரெண்டு பக்கமும் இருக்க வேண்டும். ஒரு ஒரு பக்கம் இப்படி இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது எங்களுடைய கட்சியினுடைய மகளிரணி தலைவரை வந்து எப்படி வந்து நீங்க உங்க கட்சியில சேர்த்தது மட்டும் இல்லாம எங்கள் கட்சியை அவமதித்து உங்கள் கட்சியை பெருமைப்படுத்துற மாதிரி பேசுறதுங்கிறது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால வந்து இது கூட்டணி கட்சிக்கு உகந்தது அல்ல, கூட்டணி ஆட்சிக்கு இது உகந்தது அல்ல, கூட்டணி தர்மமும் அல்ல அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இதை தான் வந்து இப்போ அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. என்ன என்னன்னா, இது வந்து இவங்க இப்படி பேசும்போது இது கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏற்கனவே வந்து செல்வ பெருந்தகை வந்து விஜயின் வருகைக்கு கூட எதிர்குரல் கொடுக்கல. அப்படிங்கும்போது இது எந்த வகையான அரசியல் நோக்கி பயணிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக அரசினோட நிலை என்னவா இருக்கு, திமுக கூட்டணி உடையுமா, விஜயனுடைய சுற்றுப்பயணம் சக்சஸ்ஃபுல்லாக ஆகுமா, அண்ணாமலையுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள Color Kannadi Voice இணைந்திருங்கள். நன்றி.